கொற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
டிஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தமிழ் மாணவர் மன்றத்திலிருந்து ஈஸ்வரமூர்த்தி நம்மோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஒன்றிய அரசு கொண்டு வந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஏத்துக்க மாட்டோம்னு தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக பல முன்னெடுப்புகளை நடத்தி இருக்கிறது. அதன் வழியாக தற்போது மாநிலத்திற்கென்று தனியாக ஒரு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை உருவாக்கி அதை நேற்றைக்கு முன்தினம் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆஹ் இந்த என்இபிக்கும் எஸ்இபிக்கும் என்ன டிஃபரன்ஸ், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
National education policy, new education policy சொல்ல போனா நோ எஜுகேஷன் பாலிசி தான் தோழர். அது அதாவது எந்த ஒரு மாணவனும் கல்வி கற்கக்கூடாது. அதாவது மூன்றாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, பத்து பதினொன்று பன்னெண்டு தொடர்ந்து பொதுத் தேர்வுகளை சந்திச்சு வரப்ப அவங்க மன உளைச்சல் ஏற்பட்டு கல்வியே கற்க வேண்டாம், நமக்கு எதுக்குடா படிப்பு, அப்பா அம்மாவும் தாத்தா செஞ்ச குலத்தொழிலை பார்க்க போயிடலாங்கிற நிலைக்கு மாணவர்கள் ஆளாக்குறத ஆளாக்குறது தான் தேசிய கல்விக் கொள்கை வந்து செய்ய வருது. மறைமுகமா இல்ல, நேரடியாக குலக்கல்வியையும் குலத்தொழிலை ஊக்குவிக்கிற வேலையை தான் செஞ்சுட்டு வருது. ஆனா ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி அப்படி கிடையாது. எட்டாம் வகுப்பு வரை தடையற்ற தேர்ச்சி தேர்ச்சி அதனால வந்து மாணவர் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அவங்க கவனம் செலுத்துவாங்க. அதாவது அவங்க படிக்கிற ஸ்டேஜ் அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் இல்லாம தெளிவான நிலையில படிப்பாங்க. பத்தாவது பதினொன்னாவதுக்கு பொதுத் தேர்வு வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா பத்தாவது பதினொன்னாவது பன்னெண்டாவது தொடர்ந்து மூணு தொடர்ந்து பொதுத் தேர்வை சந்திக்கிறான். அதை முடிச்சுட்டு நுழைவுத் தேர்வு, மேல் படிப்புக்கு இளங்கலை படிக்கிறதுக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு நுழைவுத் தேர்வு, நீட்டு, ஜேஇஎஸ், தொடர்ந்து ஏன் நீ படிக்கிற, படிக்கவே வராத அப்படிங்கிறத ப்ரொமோட் பண்றதுதான் நியூ எஜுகேஷன் பாலிசி செஞ்சுட்டு வருது. அதே மாதிரி இந்த மும்மொழி கொள்கை, இங்க இருமொழி கொள்கை. இந்த மும்மொழி கொள்கை மூன்றாவதா ஒரு மொழியை படிக்கணும். அதாவது சிறு வயதிலேயே மூணு மொழி கற்கிறதுக்கான கற்றல் திறன் வந்து மாணவர்களுக்கு இருக்காது. அது அதுவும் அவங்கள வந்து படிப்பை விட்டு துரத்துற ஒரு வேலையா தான் இருக்கு. அதே ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி இருமொழி கொள்கை தான் தொடர்ந்து நம்ம பின்பற்றிட்டு வர முறைப்படி இருமொழி கொள்கை. அது மாணவர்களுக்கு வந்து தாய்மொழி ஒரு மொழி, இணைப்பு மொழியா ஆங்கிலம் இணைப்பு மொழி, அது அவங்களுக்கு தொடர்பு மொழியா பயன்ப பயன்படுற மொழி, அது அவங்க பள்ளி காலத்துல இருந்து கற்க போறாங்க. இது மாதிரி மாணவர்களை எப்படி எல்லாம் படிக்க வைக்கலாம், எப்படி எல்லாம் அவங்க முன்னேற்றலாங்கிற வகையில மாநில மாநில கல்விக் கொள்கை இருக்கு. அவங்களை எப்படி எல்லாம் படிக்க விடாம தடுக்கலாம், எப்படி எல்லாம் அவங்களை குலத்தொழிலை செய்ய வைக்கலாங்கிற விதத்துல தேசிய கல்விக் கொள்கை இருக்கு. இப்ப என்இபில பாத்துக்கிட்டீங்கன்னா கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருக்கணும்னு சொல்றாங்க. இப்ப ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில வந்து கல்வியை வந்து மாநில பட்டியல் கொண்டு வரணும். இது வந்து பல ஆண்டுகளா இருக்கிற கோரிக்கை தான். அந்த கோரிக்கை வந்து இதுல ஒரு கொள்கை பிரகடனமா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதுதான் இருக்கிற மொத்த பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷனா இருக்க முடியும். அதாவது நீட்டா இருக்கட்டும், ஜேஇயா இருக்கட்டும், இப்ப இதே தேசிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், மொழி எந்த ஒரு எல்லா விஷயத்துக்கும் கல்வி வந்து மாநில பட்டியலில் இருக்கதான் பெஸ்ட் சொல்யூஷனா இருக்கும்னு இந்த கொள்கை பிரகடனமா பண்ணியிருக்காரு. இது போல திராணி உள்ள முதலமைச்சர் வந்து இந்திய ஒன்றியத்திலே யாரும் கிடையாது. ஒன்றிய பாஜக அரசுக்கு சிம்ம சொப்பனமாக தமிழ்நாடு முதலமைச்சர் விளங்கிட்டு இருக்கிறார்கள், மாற்றுக்கிறது கிடையாது. தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து தமிழ்நாடு முதலமைச்சரோடு இருக்கிறாங்க. ஏன்னா எவ்வளவு நிதி நெருக்கடிகள் இருந்தாலும் சளைக்காம தனது சொந்த நிதி மாநிலத்தின் மாநிலத்துடைய நிதியிலிருந்து கல்விக்கான வளர்ச்சி திட்டங்கள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே வராரு. நான் முதல்வனா இருக்கட்டும், புதுமை பெண்ணா இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும், அதே மாதிரி காலை உணவு திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு, எப்படியெல்லாம் என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்தி மாணவர்களை பள்ளியை நோக்கி கொண்டு வரலாம், கல்லூரியை நோக்கி கொண்டு வரலாம், இடைநிறுத்தலை தடுக்கலாம், அவங்கள வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போலான்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட மாடல் முதலமைச்சர் செஞ்சுட்டு வராங்க. ஆனா ஒன்றியத்துல இருக்கிற பாஜக அரசு என்ன செய்யுதுன்னா, என்ன இப்படியெல்லாம் திட்டங்களை கொண்டு வந்து அவங்கள கல்வி கற்க விடாம தடுக்கலாம், திரும்பி குலத்தொழில பார்க்க வைக்கலாங்கிற பழைய வர்ணாசிரம தர்மத்தை நிறுவலாங்கிற முயற்சி தான் எடுத்துக்கிட்டு வராங்க. இதுக்கு ஒருபோதும் தமிழ்நாடு அடிபணியாது. தமிழ்நாட்டில் ஆளுமை மிக்க முதலமைச்சராக தமிழ்நாடு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அவர் இருக்கும் வரை ஒருபோதும் என்இபி தமிழ்நாட்டிற்குள் நுழையாது. ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை மாணவர்கள் நாங்கள் வரவேற்கிறோம். அதுக்கு இந்த தருணத்தை நாங்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி.
இப்போ மாணவர்கள் மத்தியில, இப்போ நீங்க வந்து ஒரு கல்லூரி மாணவர், இப்போ உங்களுடைய சக நண்பர்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில இப்போ இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசிக்கான அந்த வரவேற்பு வந்து எப்படி இருக்கிறது?
வரவேற்பு வந்து எழுச்சியான முறையில் மாணவர்கள் வந்து விரும்பி வரவேற்கிறாங்க தோழர். ஏன்னா என் வயசு ஒட்டு எத்தனையோ மாணவர், நான் வந்து இப்போ பிஏ இங்கிலீஷ் படிச்சு முடிச்சிருக்கேன். அது எவ்வளவோ பேர் மருத்துவ கனவோட என் கூட மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. அவங்க எல்லாம் நீட்டுங்கிற ஒரு தேர்வுனால மருத்துவம் படிக்க முடியாம போயிடுச்சு. இப்ப நீட் இல்லைன்னா அவங்க இந்நேரம் டாக்டரா இருந்திருக்கலாம் பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில. ஆஹ் அது மாதிரி இப்ப நீட்டு, இப்ப இந்த இப்ப நீட்டு தேசிய கல்விக் கொள்கை வந்து நுழைவுத் தேர்வுகளை தான் என்கரேஜ் பண்ணுது. இப்ப ஜேஇயா இருக்கட்டும், கிளாட்டா இருக்கட்டும், ஒவ்வொன்றும். அது இப்ப சட்டம் படிக்கணும்னாலே கிளாட் எழுதணும், இன்ஜினியரிங் படிக்கணும்னா ஜேஇ. அதாவது லெவன்த் டென்த்து நம்ம படிக்கிறோம், டுவெல்த்து படிக்கிறோம், அதுக்கப்புறம் ஒரு நுழைவு, அதாவது ஒவ்வொன்றும் ஒரு பேரிகார்டு மாதிரி தான். இதை தாண்டி தாண்டி போறதுக்குள்ள அந்த கனவே நமக்கு இல்லாம போயிடும். மருத்துவ கனவே பாதி மாணவர்கள் மருத்துவ கனவே வரது கிடையாது. இப்ப முன்னாடி மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிற கனவோட படிச்சவங்க எல்லாம் அந்த கனவை விட்டுட்டு ஏதோ படிச்சா போதும்பா, ஏதோ ஏதோ வேலைக்கு போனா போதுங்கிற நிலையை வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையும் இந்த நீட் தேர்வும் கொண்டு வந்திருக்கு. இந்த தமிழ்நாட்டு மாணவர்கள் தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு வரோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இதுக்கு துணையா இருந்துட்டு வராங்க. நீட்லயும் சரி, தேசிய கல்விக் கொள்கையிலும் சரி, இதே மாதிரி எந்தெந்த இதெல்லாம் மாணவர்களுக்கு அநீதியான திட்டங்கள் வருதோ ஒவ்வொன்றையும் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து எதிர்த்துக்கிட்டே பாதுகாப்பா இருக்காங்க, காவலரனா இருக்காங்க தமிழ்நாட்டு மாணவர்கள்.
இப்போ குறிப்பா சொல்ல போனா இந்த என்இபியை வந்து இதற்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் வந்து ஏத்துக்கிட்டுச்சு. இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் அதை எதிர்த்து இப்போ எஸ்இபி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கு. இப்போ இந்த வித்தியாசத்தை எப்படி பாக்குறீங்க? இப்போ குறிப்பிட்ட மாணவர்கள் மத்தியில ஒருத்தர் வந்து அதை ஏத்துக்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க, புதுசா ஒண்ணு செய்யறாங்க. இப்போ மாணவர்கள் அந்த எப்படி அதை எப்படி வந்து கம்பேர் பண்ணி எப்படி அதை நினைக்கிறாங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக அரசும் தன்னோட சுயநலத்திற்காக அவங்க பணத்தை பாதுகாத்துக்கிறதுக்காகவும் பதவியை பாத்துக்கிறது பாதுகாத்துக்கிறதுக்காகவும் ஒன்றிய அரசு எதெல்லாம் கை கையெழுத்து போட சொன்னிச்சோ எல்லாத்தையும் கையெழுத்து போட்டாங்க, எல்லாத்துலயும் அனுமதி கொடுத்தாங்க, மாநில உரிமையெல்லாம் அடகு வச்சாங்க, மாணவர்களோட கல்வி உரிமையெல்லாம் அடகு வச்சுட்டு அவங்க பதவியையும் பணத்தையும் பாதுகாத்துக்கிட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற முதலமைச்சர் எதுக்கும் எதுக்கும் பேலன்ஸ்டா விட்டு கொடுத்து போகாம தான் கொள்கையில தெளிவா இருந்து மாணவர்கள் நலனுக்காக தொடர்ந்து போராடிட்டு வர்றாரு. அதாவது எதிர்ப்பை மட்டுமே பதிவு செய்யாம அதுக்கு ஒரு மாற்று வழியையும் கொடுத்திருக்காரு. மாநில கல்விக் கொள்கைன்னு பன்னிரெண்டாம் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வை ரத்து பண்ணியிருக்காரு, அதுக்கு நடப்பாண்டிலேயே ரத்து பண்ணியிருக்காரு. அது மாதிரி எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து ஐடியாலஜிக்கல் பர்சன் கிடையாது தான். அவரோட நிலைப்பாடுலயுமே இது வரைக்கும் எந்த தொடர்ந்து ஆட்சியில எதுலையுமே தெளிவான ஒரு முடிவும் அவர் எடுத்தது கிடையாது. ஆஹ் கூட்டணியில இருக்கிறப்ப அதை எதிர்த்து பே ஆதரிச்சு பேசுவாரு, கூட்டணி விட்டு வெளியே வந்தோன்னு எதிர்த்து பேசுவாரு. இன்னைக்கு திரும்பி அதிமுக கூட்டணியில தான் இருக்காரு. திரும்பி இப்ப அவர்கள் என்ன கருத்து சொல்லுவாருங்கிறது தெரியாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி தேசிய கல்விக் கொள்கை ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாராங்கிறது ஒரு கேள்விதான். நீட் தேர்வு ஆதரி அதுலயே குழ குழப்பத்துலதான் இருக்கு. நீட்டை பத்தி ஆதரிச்சு பேசுவாரு, திரும்பி கூட்டணி விட்டு வெளியே வந்தோன்னு எதிர்த்து பேசுவாரு, திரும்பி இப்ப உள்ள கூட்டணியில தான் இருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு தெம்பும் திராணியும் இருக்காது, ஒரு நாளும் வரப்போறதும் கிடையாது. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் மோடி அவர்களை மேடையில் வச்சுக்கிட்டு கூட தைரியமா பேசக்கூடிய திராணி உள்ள ஒரு முதல்வர்.
இப்போ கல்வி தரத்தை பத்தி பேசுகிற போது தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப தரமான கொள்கை அப்படின்னும், எஸ்சிபி வந்து அவ்வளவு தரமற்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து கட்டமைக்க முயல்றாங்க. உங்களுடைய பார்வையில அதை எப்படி நினைக்கிறீங்க? நீங்க உங்களுடைய மாணவர்கள் மத்தியில இல்ல உங்களுடைய ஆசிரியர்கள் மத்தியில இது எப்படி பாக்குறாங்க?
இந்த விமர்சனத்தெல்லாம் வைக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா தோழர், ஆர் எஸ் எஸ் சார்ந்தவங்களும் சங்கி கும்பலும் தான் வைக்கிறாங்க. அவங்க என்ன கட்டமைக்க நினைக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து கல்வி தரம் வந்து சரியில்லை அப்படிங்கிறது. ஆனா எத்தனையோ ஆய்வுகள் சொல்லுது, அறிக்கைகள் சொல்லுது, கல்வியில தமிழ்நாடு சிறந்து விளங்குது. உயர்கல்விக்கு பயில்கிற மாணவர்கள் எண்ணிக்கை வந்து தமிழ்நாட்டுல தான் அதிகம் இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல படித்த இருமொழி கொள்கையில படித்த மாணவர்கள், தமிழ் வழியில படித்த மாணவர்கள் எத்தனையோ முன்னணி நிறுவனங்கள்ல பெரிய பெரிய உயர் பதவிகள்ல எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாருமே இருமொழி கொள்கையில படிச்சவங்க தான். அதுவும் தமிழ்நாட்டு கல்விக் கொள்கையில படிச்சு முன்னேறினவங்க தான். இதே நீங்க அப்படியே இந்த வட மாநிலங்கள்ல பாஜக ஆளுகின்ற மாநிலங்களே எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க க ஒழுங்கான பள்ளிக்கூடங்கள் கிடையாது, வகுப்பறைகள் கிடையாது, ஆசிரியர்கள் தரமா கிடையாது. இப்ப தேசிய கல்விக் கொள்கையினால இப்ப வட மாநிலத்தில் இருக்கிற என் வயதை ஒற்ற மாணவர்களும் இளைஞர்களும் கல்வியை தொடர முடியாம அங்கேருந்து இங்க தினக்கூலிகளா இப்ப பானிபூரி தினக்கூலிகளா வேலை பார்க்க வராங்க. அதே இங்க இருக்கிற என் வயதொற்ற மாணவர்கள், இருமொழி கொள்கையில படிச்சவங்க, மாநில கல்விக் கொள்கையில படிச்ச மாணவர்கள் வெளி மாநிலத்துக்கு வந்து வெளி மாநிலங்கள் வெளி மாநிலத்துக்கும் வெளிநாட்டுக்கும் ஒயிட் காலர் ஜாப்புக்கும் பெரிய பெரிய உயர் அதிகாரிகளாகவும் போறாங்க. இதுதான் எஸ்சிபிக்கும் இங்கே என்இபி, அதாவது வட மாநிலத்தில் இருக்கிற கல்வி தரத்துக்கும் தமிழ்நாட்டோட கல்வி தரத்துக்குமான சிறந்த உதாரணமா இருக்க முடியும்.
சிறப்பு. இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி ஈஸ்வர். நன்றி.
நன்றி தோழர்.